நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. Deivathin Kural மூன்றாம் பாகம் எட்டாம் பகுதி. குரு ஆச்சாரியர். குரு ஆச்சாரிய அபேதம். ஆக மொத்தத்தில் நான் சொன்னது, நமக்கு ஞானம் தருவதற்காக ஏற்பட்டவர்களையே குரு ஆச்சாரியர் என்று இரண்டு பெயரில் சொல்வது. உள் பெருமையை வைத்து ஒருத்தரை குரு என்கிறோம். வெளிநடத்தை, படிப்பு, வெளி மனுஷர்களை ட்ரெயின் பண்ணுவது ஆகியவற்றில் இருக்கிற பெருமையை வைத்து இன்னொருத்தரை ஆச்சாரியர் என்கிறோம். ஒருத்தர் சிஸ்டத்துக்கு அதீதமானவர், இன்னொருத்தர் சிஸ்டத்திலேயே வருகிறவர். ஒருத்தர் அனுகிரகத்தாலேயே முக்கியமாக ஞானம் தருகிறவர், மற்றவர் சாஸ்திர சம்பிரதாய ஆச்சார அனுஷ்டானம் வித்வத் இவற்றின் மூலம் ஞானம் பெற உதவி பண்ணுகிறவர். இப்படி இரண்டு பெயராக சொன்னாலும் ஆச்சாரியர் என்பவர் பூர்ண யோகியதை உள்ளவராக இருந்தாரானால் தாமே குருவாகவும் இருப்பார். அதாவது தம்மை பொறுத்த மட்டில் உள்ளுக்குள்ளே சிஸ்டம்கள் கடந்தவராக பிரத்யக்ஷமாக ஈஸ்வரானுபவமும் ஆத்மானுபவமும் பெற்ற பெருமை வாய்ந்தவராக அனுகிரக சக்தி கூடியராக இருந்து கொண்டே வெளிநடத்தை, படிப்பு இவற்றிலும் சிறந்தவராக இருந்து கொண்டு ஒரு சிஸ்டத்துக்கு கட்டுப்பட்டார் போல் வாழ்ந்து காட்டிக்கொண்டு மற்றவர்களுக்கு வித்யை, ஆச்சரணை இவற்றை போதனை பண்ணி அவர்கள் அவற்றை பின்பற்றுமாறு செய்வார். நம்முடைய ஆச்சாரிய புருஷர்கள் யாவரும் இப்படி இருந்தவர்கள்தான். குருவின் க்ஷணகால அனுகிரகத்தாலேயே சுத்தியும் ஞானமும் பெறுகிற யோகியதை உள்ளவர்கள் ரொம்பவும் ஸ்வல்பமே ஸ்வல்பமே இருப்பார்கள். ஆதலால் இப்படி ஆச்சாரியனாக நீண்டகால போதனை சிஸ்டமேட்டிக்காக செய்பவராகவே பொது சமூகத்திற்காக ஒரு குரு இருப்பது வழக்கம். சரியாக புரிந்து கொண்டோமானால் ஒரு நிஜமான ஆச்சாரியன் குருவாக இல்லாமல் இருக்க முடியாது. உள்ளுக்குள்ளே பெருமை இல்லாத ஒருத்தன் எப்படி வெளியிலே பெரியவனாக இருக்க முடியும்? கட்டுப்பாடு என்ற ஃபீலிங்கோடு, அதாவது கட்டுப்பட்டிருக்கிறோம் என்ற ஃபீலிங்கோடு ஒரு ஆச்சாரியன் ஒரு சம்பிரதாயத்துக்கு, அதாவது தார்மீகமான சிஸ்டத்துக்கு அடங்கி அதில் சொல்லி இருக்கிறபடி சதாச்சாரத்துடன் நன்னடத்தையுடன் வாழ்கிறான் என்றால் அப்போது அவன் ஆச்சாரியன் இல்லை, மாணாக்கன்தான். எப்பொழுது ஒழுக்கமான நடத்தை என்பது ஒரு சட்டமாக வெளியிலிருந்து வந்து கட்டுப்படுத்தாமல் தன்னியல்பாக பின் பின்பற்றப்படுகிறதோ அப்போதுதான் அது சுத்தமான பூர்ண ரூபத்தில் பிரகாசிக்கும். கம்பல்சரியாக இல்லாமல் நேச்சுரலாக ஒழுக்க வாழ்வு வாழ்கிற போதுதான் அதில் சுதந்திரத்துக்கே உரிய சௌக்கியமும் நிறைவும் இருக்கும். மனம் போனபடி திரிகிற நாம் முதலில் ஒரு கம்பல்ஷனின் கீழ்தான் ஒழுக்க நெறிக்கு உட்பட்டு நடக்க ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் இப்படி கம்பல்ஷன் இருக்கிற வரையில் நாம் மாணவனாக சிஷ்யனாக இருப்பவர்கள்தான். போக போக எதை நிர்பந்தமாக ஏற்று செய்ய ஆரம்பித்தோமோ அதையே சுதந்திரமாக நம் ஸ்வபாவமாக ஆக்கிக்கொண்டு செய்ய தொடங்கிவிடுவோம்.
இப்படி ஒழுக்கத்தை சுவாபாவிகமாக்கிக் கொண்டு ஸ்வதந்திர சௌக்கியத்துடனே ஒருத்தன் பின்பற்றுகிற போதுதான் அவனுடைய வாழ்க்கைக்கு மற்றவர்களையும் ஃபாலோ பண்ண வைக்கிற சக்தி உண்டாக்கும். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து கொண்டு ஒருத்தன் போதனை பண்ணினால்தான் அது பிறரிடம் ஆழமாக பதிந்து அவர்களையும் அப்படி இருக்க தூண்டும். இப்போது ஆச்சாரியர்களின் இடத்திலிருக்கிற ஆசிரியர்களுக்கு அறிவு மட்டும் இருந்தால் போதும், அவர்களுடைய அனுஷ்டானத்தை பற்றி கவலை இல்லை என்பதாய் இருக்கிறது. பழைய நாளில் அனுஷ்டானமும் சேர்ந்தே ஒருத்தனை ஆச்சாரியன் என்ற ஸ்தானத்துக்கு தக்கவனாக ஆக்கிற்று. இந்த அனுஷ்டானம் என்பதும் முடிந்த முடிவு இல்லை, அது வெளிநடத்தைதான். அனுஷ்டானமும் பூர்த்தியாகிற இன்னொரு இடம் உண்டு. அந்த இடம்தான் அனுபவம், சுவானுபூதி. அந்த அனுபவம் ஏற்பட்டால்தான் நன்னடத்தை என்பது ஸ்வபாவமாக அமையும். அதாவது வெறும் அறிவு எப்படி அனுஷ்டானத்தின் ஆதாரத்தில்தான் முழுமை பெறுகிறதோ அப்படியே அனுஷ்டானமும் அனுபவத்தின் ஆஸ் அஸ்திவாரத்தில்தான் பலமும் பூர்ண ரூபமும் பெறுகிறது. ஆகையால் அனுபவியாக இருக்கிறவன் குரு, அனுஷ்டாதாவாக இருக்கிறவன் ஆச்சாரியன் என்று டிஸ்டிங்ஷன் சொல்வது சரியான விஷய ஞானத்தோடு செய்கிற பாகுபாடே இல்லை. ஆச்சாரியன் அரைகுறை அனுஷ்டாதாவாக இருக்க முடியாது. அனுபவம் வருகிற வரையில் அவன் அரைகுறைதான். ஒரு நிர்பந்தத்தின் மேலேயே அனுஷ்டானம் பண்ணுபவனாகத்தானே இப்போது இருக்கிறான். இதில் நிறை ஏது? குறைதான் இருக்கும். எனவே அனுபவியாகவும் இருந்து கொண்டே அனுஷ்டாதாவாகவும் வாழ்ந்து காட்டுகிறவன்தான் நிஜமான ஆச்சாரியன் என்று ஏற்படுகிறது. எவன் உள்ளே வெளியிலே அனுஷ்டாதாவான ஆச்சாரியனாகவும் இருப்பது, எவன் உள்ளே சிஸ்டத்துக்கு அதீதமாய் இருக்கிறானோ அவனேதான் இஷ்டப்படி திரிகிறவர்களை ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அதற்கு தானே மாடலாக வெளியிலே சிஸ்டப்படி இருக்கிறான். உள்ளே மௌனமாயிருந்து கொண்டே வெளியில் நிறைய உபதேசம் உபன்யாசம் செய்கிறான். குருவும் ஆச்சாரியனும் ஒரே ஆசாமிதான். நிஜமான ஆச்சாரியன் என்றால் அவன் குருவாக இல்லாமல் இருக்க முடியாது. விஷயமே தெரியாத நிலையில் நாம் குரு ஆச்சாரியன் இரண்டையும் ஒன்றாக நினைத்துதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை, விஷயம் தெரிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் சொல்கிறார்கள் என்று ஆரம்பித்தேன். அந்த வித்தியாசங்களையும் சொன்னேன். அப்புறம் விஷயம் தெரிந்தவர்களாக மட்டுமில்லாமல் அதன் ஆழத்துக்கு போய் புரிந்து கொள்ள பார்த்தால் மறுபடியும் வித்தியாசமே இல்லை, இரண்டும் ஒன்றுதான் என்று தெளிவாகதை இப்போது பார்க்கிறோம். ஆதியிலிருந்தே இப்படி குருவுக்கும் ஆச்சாரியனுக்கும் பேதம் கற்பிக்காததால் தான் இரண்டு வார்த்தைகளையும் சினானிமஸாக ஒரே பொருள் உள்ளதாக கருதி உபயோகித்திருக்கிறார்கள். வேதத்தின் சிரசான உபனிஷத்தில் ஆச்சாரிய தேவோ பவ என்றும் வித்யாபியாச முடிவில் ஆச்சாரியனுக்கு பிரியமான தட்சிணையை தர வேண்டும் என்றும், எவன் ஆச்சாரியனை உடைய ஆஸ் ஆசரிய பவானாக இருக்கிறானோ அவனுக்கே ஞானம் உண்டாகிறதென்றும் எல்லா இடத்திலும் ஆச்சாரிய சப்தமே சொல்லப்பட்டிருக்கிறது.
குரு என்று இல்லை. ஆனாலும் சிஷ்யர்கள் ஆச்சாரியனிடத்தில் போய் வசித்து வித்யாபியாசம் பண்ணுவதற்கு குருகுலவாசம் என்றே பெயர் இருந்திருக்கிறது. ஆச்சாரிய குலவாசம் என்று கேள்விப்பட்டதில்லை. ஆச ஆச்சாரியர்களுக்கு நன்றி தெரிவித்து ஆராதிக்கிற தினத்தை குரு பூர்ணிமை என்றுதான் சொல்கிறோம். வியாசாச்சாரியாள், சுகாச்சாரியாள், கௌடபாதாச்சாரியாள், கோவிந்த பாதாச்சாரியாள், சங்கராச்சாரியாள், சுரேஸ்வ சுரேஸ்வராச்சாரியாள், தோடகாச்சாரியாள் என்றெல்லாம் இருக்கும் ஆச்சாரியர்களை சேர்த்து சொல்கிற போது குரு பரம்பரா என்று சொல்கிறோம். இப்படியே ராமானுஜாச்சாரியார், வல்லபாச்சாரியார், மத்வாச்சாரியாரை சேர்ந்தவர்களும் சொல்கிறார்கள். ஆச்சாரிய புருஷர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவதை குரு வந்தனம் என்றே சொல்கிறோம். பண்டை தமிழ் வழக்கு பூர்ணமாக வைதீகத்தை அனுசரித்துதான் இருக்கும். ஆனதால் மாத்ரு பித்ரு ஆச்சாரிய தேவோ பவ என்ற வேத வாக்கியத்தையொட்டி தமிழில் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்கிற வழக்கம் ஏற்பட்டிருக்கிறதென்றால் ஆச்சாரியன் என்பவனே குருவாக இருந்திருக்கிறான் என்று தீர்மானமாகிறது. ஆச்சாரியன் என்பதை ஆசான் என்று தமிழில் சொல்லியிருக்கும். சித்தாந்த சைவத்தில் மெய்கண்டா மெய்கண்டாச்சாரியார், சமயாச்சாரியார், சந்தனாச்சாரியார், சிவாச்சாரியார் என்றெல்லாம் ஆச்சாரிய பெயரே கொடுத்து சொல்கிறார்கள் என்றாலும் இவர்களுடைய ஆராதனையை, அதாவது நினைவு நாள் வழிபாட்டை குரு பூஜை என்று குறிப்பிடுகிறார்கள். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.